வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, 2025-26க்கான Q2 result announce பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது ஜூபிலன்ட் ஃபுட்ஸ். சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இவங்களுடைய அனாலிசிஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி இவங்களுடைய இன்வெஸ்டர்ஸ் ப்ரெசன்டேஷன்ஸில் இருக்கக்கூடிய சில அவேர்னஸ், இந்த கம்பெனி பற்றின அவேர்னஸ்க்கான ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் பார்த்துடலாம். இவங்க வந்து ஃபுட் ஒர்க்ஸ் தான் பண்ணுறாங்க. இவங்களே ஃபுட்டு ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வந்து டெலிவரியும் கொடுக்குறாங்க. தென் இதில் அவங்க வந்து மல்டிடெக் அப்ரோச் யூஸ் பண்ணுறாங்க. ஃபுட்டு டெலிவரிக்கு வந்து மல்டிடெக் அப்ரோச் யூஸ் பண்ணுறாங்க. இவங்கள்ட்ட இருக்கக்கூடிய பிராண்டுன்னு பார்த்தோம்னா டொமினோஸ் பீட்சா வந்து பாப்பாயி, அதுக்கப்புறம் ஹாங் கிச்சன், காஃபி, டன்கின். இது வந்து 5 பிராண்டு இவங்கள்ட்ட இருக்குது. இப்போ இவங்க வந்து இன்டர்நேஷ்னல் லெவல்லையும் போகிறாங்க. இந்தியாவில் மாத்திரம் இல்லை, இன்டர்நேஷ்னல் லெவல்லையும் இருக்குது. இந்தியாவில் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா காஃபியை தவிர்த்து பாக்கி 4 பிராண்ட் இருக்குது. 2450 ஸ்டோர் இருக்குது ஓவராலாக. பங்களாதேஷில் டொமினோ 40 ஸ்டோர் இருக்குது. ஸ்ரீலங்காவில் டொமினோ 50 ஸ்டோர் இருக்குது. துருக்கியில் வந்து டொமினோ 768 ஸ்டோர் இருக்குது. காஃபி வந்து 172 ஸ்டோர் இருக்குது. ஓவராலாக 940 இருக்குது. இந்த குவார்ட்டருக்கு வந்து இவங்க என்ன பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்கன்னு பார்ப்போம். டொமினோ வந்து 81 கடை வந்து ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க, ஸ்டோர் ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. பாப்பாயி 8 ஸ்டோர் ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. டன்கின்ல வந்து ஒரு ஸ்டோர் குறைச்சிருக்கிறாங்க. ஆனுவலைஸ்டாக டன்கின்ல 4 ஸ்டோர் குறைச்சிருக்கிறாங்க. இந்த குவார்ட்டரில் மாத்திரம் 1. ஹாங் கிச்சன்லேயும் வந்து ஒரு ஸ்டோர் ஆனுவலைஸ்டாக குறைச்சிருக்கிறாங்க. காஃபியில் வந்து 5 ஸ்டோர் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு காஃபி வந்து டர்க்கி அண்ட் அதர்ஸ் அந்த சைடு மாத்திரம் தான் இருக்குது. ஸோ இப்போ இந்த இடத்துல 5 ஸ்டோரும் இங்கே தான் ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். மற்றபடி இவங்களுடைய கன்சாலிடேட் பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். நெட்ஒர்க்னா ஸ்டோர்ஸ் வரும்போது 3480 இருந்திருக்கு. இயர் ஆன் இயர்னு பார்க்கும்போது 350 ஸ்டோர் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to Q 93 store increase ஆயிருக்கு. ரெவென்யூ வரும்போது இயர் ஆன் இயர் 19% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to Q 3.5% increase ஆயிருக்கு. எபிடா மார்ஜின் அது வந்து 14 பிபிஎஸ் வந்து மைனஸில் போயிருக்கு 90 இயர் ஆன் இயரில். அதே இது Q to Qன்னு வரும்போது 93 வந்து பிபிஎஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரிப்போர்ட்டட் எபிடா வந்து 19.5% வந்து இயர் ஆன் இயரில் இருக்குது, கூடியிருக்கு. அதே மாதிரி Q to Qல 8% கூடியிருக்கு. ஸோ இப்போ பேட் மார்ஜின் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க 53.7% வந்து இயர் ஆன் இயரில் கூடியிருக்கு. அதே மாதிரி Q to Qல வந்து 13% கூடியிருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு இன்ஃபர்மேஷன். தென் சப்சிக்வெண்ட்டாக இவங்களுக்கு வந்து பார்த்தோம்னாக்க ஃபினான்ஷியல் ஸ்டேட்மெண்ட்ஸ் இருக்கும். ஒவ்வொரு செக்மெண்ட்லேயும் இந்தியா செக்மெண்ட்ல எப்படி இருக்குது, டர்க்கி செக்மெண்ட்ல எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒவ்வொரு செக்மெண்ட்லையும் தனித்தனியாக அவங்க கொடுத்துருக்குறாங்க. நம்ம வந்து அனாலிசிஸ்குள்ளே போயிடுவோம்.
ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க ஸ்லோயிங் டவுன் ஸ்டாக் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. ஆக்சுவலாக வந்து இவங்க வந்து ரொம்ப பீக்கில் போயிட்டு ஸ்ப்ளிட் பண்ணினாங்க. ஸ்ப்ளிட் பண்ணினதுக்கு பிறகு தான் இந்த ரேட்டு இப்போ இருக்கக்கூடிய ரேட்லாம் I think வந்து 5 இயர் ஸ்ப்ளிட் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அது செக் பண்ணிக்கலாம். நமக்கு வந்து இப்போ ஸ்ப்ளிட் பண்ணதுக்கு பிறகு தான் இந்த ரேட்டு. இவங்க வந்து ஸ்லோயிங் டவுன் ஸ்டாக்னு வருது. ஸோ இதில் வந்து ஹை ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த் இருக்குது. அதே மாதிரி mid valuation, sorry, medium financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்ட்டை வந்து பெரிஷில் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 693ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. அது இப்போவே ஏறுமான்லாம் அர்த்தம் இல்லை, நம்ம நம்மளுடைய அனாலிசிஸில் பார்த்துக்கலாம். தென் கரண்ட்டாக வந்து நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 596ங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷன் செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி அண்டர் வேல்யூன்னு சொல்லி இண்டிகேட் ஆகிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பொறுத்த வரைக்கும் high level of liquidity position maintain பண்ணுறாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. Moderately high rate of return எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி டாலரன்ஸில் இருக்கு. ஏன்னா இவங்க ஸ்டோர்ஸ் வந்து எக்ஸ்பேன்ஷன் பண்ணிகிட்டே வராங்க. முன்னாடி வந்து மெட்ரோ சிட்டியில் இருந்தது, அதுக்கப்புறம் வந்து அர்பனுக்குள்ளே வராங்க. அர்பனுக்குள்ளே இருந்து அதுக்கப்புறம் இப்போ வந்து ரூரல் அர்பன் அப்படிங்கிற அந்த கேபிட்டலுக்குள்ளே கொண்டு வராங்க, ரூரல் கேபிட்டலுக்குள்ளே கொண்டு வராங்க. ஸோ இப்போ அதனால இவங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் காஸ்ட் கூட வரும். எல்லாத்துலேயுமே, எல்லா பிரான்ச்சஸ்லேருந்துமே, எல்லா ஸ்டோர்ஸ்லேருந்துமே ப்ராஃபிட்டபிலிட்டியாக இருக்குமான்னாக்கா அதுவும் இருக்காது. கொஞ்சம் காலம் கழித்து எதை எதெல்லாம் மெர்ஜ் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் அவங்க அனலைஸ் பண்ணுவாங்க. அதனால அவங்களுக்கு வந்து இப்போதைக்கு ஈக்விட்டி, டெப்ட் டு ஈக்விட்டி கொஞ்சம் கூட இருந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனால் பிஇ பார்த்தோம்னா 106 இருக்குது, பிபி 18 இருக்குது. ஸோ இப்போ இது நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். ஸோ எப்போ இபிஎஸோட டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆகுதோ, டிக்ரீஸ் ஆகுதோ, அப்போ நமக்கு பெரிய லெவலில் அட்ஜஸ்ட்மெண்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம். ஒன் இயர் பீட்டா ஸ்கோர் 1.06ன்னு இருக்குது. ஸோ இப்போ இது வந்து ஹை வாலட்டாலிட்டிங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 12% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே இது குவார்டர்லின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட வந்து ஒரு 10 to 15% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக 96.9% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே இது வந்து குவார்டர்லின்னு வரும்போது 75% இந்த குவார்டருக்கே வந்து அவங்க க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இப்போ இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது செப்டம்பர் 2025, செப்டம்பர் 2024 கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ 18.7% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் 190% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட இவங்களுக்கு வந்து ஒரு 70-80 கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க டபுள் ஆயிருக்கு, ஆல்மோஸ்ட் 186 அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. போன குவார்டர்ல 91, இந்த குவார்டர்ல 186. அதே மாதிரி இபிஎஸும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க டபுள் ஆயிருக்கு, 2.8 அப்படிங்கிற லெவலில் இருக்கு.
இபிஎஸோட டிடிஎம் 5.6ன்னு இருக்கு. ஸோ இப்போ இது வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் இருக்குது. இந்த 3 குவார்ட்டரில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க 3 குவார்ட்டருக்கு முன்னாடி 3 குவார்ட்டராக டிக்ரீஸ் ட்ரெண்டில் இருந்தது. இப்போ இந்த 2 குவார்ட்டராக இன்க்ரீஸ் ட்ரெண்டுக்கு மாறி இருக்கு. சப்சிக்வெண்ட்டாக அப்படியே அவங்க வந்து இன்க்ரீஸ் ட்ரெண்டுக்குள்ளே கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொன்னாக்க இபிஎஸும் சரி பியும் சரி அட்ஜஸ்ட் ஆகிட்டு இது ஒரு நல்ல அப்சைட் மூமெண்ட் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஆனால் அட்ஜஸ்ட் ஆனதுக்கு பிறகு தான் அப்சைட் மூமெண்ட் கொடுக்குங்கிறது என்னுடைய பார்வையாக இருக்குது. இப்படிப்பட்ட இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்கில் 0.51% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ் 0.2% குறைச்சி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் 0.94% குறைச்சி வச்சிருக்கிறாங்க. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது book value 33, fair price 55, current price 596, fair price current ப்ரைஸோட ratio 10.67ன்னு இருக்கு. இது நமக்கு ஆப்வியஸாக தெரியுது, இது ரொம்ப எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனாக இருக்குது. பெர்ஃபார்மன்சஸ் வந்து எப்போ வந்து டிக்ளைன் ஆகும்போதோ ஸ்டாக்னேட் ஆகும்போதோ அது வந்து பெரிய லெவலில் அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கும், கரெக்ஷன் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம். இப்போவுமே நமக்கு வந்து இது பெர்ஃபார்மன்சஸ் நல்லா கொடுத்தா கூட இது அட்ஜஸ்ட் ஆகிட்டு தான் பெரிய லெவலில் பிரேக் அவுட்டுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறதையும் நம்ம வந்து பொறுமையாக நம்ம வந்து எதிர்பார்க்கிறோம். நெக்ஸ்ட் குவார்ட்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அனலைஸ் பண்ணுறோம். கரண்ட் இபிஎஸோடைய டிடிஎம் 5.6ன்னு வருது. அதை ஆவரேஜ் பண்ணும்போது 1.40ன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இதை நம்ம வந்து எக்ஸிட் ஆக போகிற 0.7ஓட கம்பேர் பண்ணும்போது ஆல்மோஸ்ட் வந்து 100% கூட தான் இருக்குது. அதனால இவங்க வந்து ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயத்தில் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே உடைக்குமானா சந்தேகத்துக்குரியதாக இருக்குது இது இந்த நிலையில. ஆனால் இப்போ நமக்கு Q2 result வந்துட்டதுனால குமுலேட்டிவ் ஆவரேஜை காட்டிலும் எஸ்டிமேஷன் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொன்னால் மேலே ஏறுமானா சந்தேகத்துக்குரியதாக இருக்குது. ஸோ இப்போ குமுலேட்டிவ் ஆவரேஜ் 2.1 அப்படின்னு வருது. அதோட நம்ம எஸ்டிமேட்டட் ஆவரேஜ் இபிஎஸ் உடைய எஸ்டிமேஷன் நம்ம போடும்போது, இபிஎஸ் உடைய டிடிஎம் எஸ்டிமேஷன் போடும்போது 1.4ங்கும் போது கிட்டத்தட்ட 0.7 கிட்டக்க கம்மியாக இருக்குது. அதனால ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்குமானா அது சந்தேகத்துக்குரியது. கிட்டத்தட்ட ஒரு மிட் பாயிண்ட் லெவல் வரைக்கும் வேணா ஒரு அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே உடைச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படிங்கிறத நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். ஏன்னா குமுலேட்டிவ் ஆவரேஜை காட்டிலும் ஆவரேஜ் வந்து நமக்கு ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸோட டிடிஎம் ஆவரேஜ் எஸ்டிமேஷன் கம்மியாக இருக்கிறதுனால ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை உடைக்கலாம். அது மாத்திரம் இல்லை, ஏன்னா இது வந்து பெர்ஃபார்மன்சஸ் கம்மியாக இருக்குது அப்படிங்கும்போது ஆட்டோமேட்டிக்காக இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் அப்படிங்கும்போது நமக்கு வந்து இது வந்து கரெக்ஷனுக்குள்ள லீட் எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படிங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம்.
ஸோ இப்போ எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலாவில் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ் நம்ம சார்ட்டில் மார்க் பண்ணுறோம். நம்ம இங்கே ரெண்டே ரெண்டு தான் மார்க் பண்ணுறோம். R2, R3. R2 341லேருந்து 369, R3 509லேருந்து 546 அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. ஸோ இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கிறான்னா, ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை உடைக்கல. ஈவன் மிட் பாயிண்ட் வரைக்கும் கூட அவன் ஏறல, பெர்ஃபார்மன்சஸ் கம்மியாக இருக்குது. அதே சமயத்தில் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை உடைச்சிருக்கிறான். ஸோ இப்போ அடுத்த குவார்ட்டருடைய பெர்ஃபார்மன்சஸை பேஸ் பண்ணி R3ல சப்போர்ட் எடுக்கிறானான்னு பார்க்கணும். அப்படி இல்லைனாக்கா R2 R3யோட மிட் பாயிண்ட் வரைக்கும் கூட அவன் வந்து இது ஒரு கரெக்ஷன் ஆகுதா அப்படிங்கிறத பார்க்கணும். அங்கேயும் சப்போர்ட் எடுக்கலாம். பட் நான் மார்க் பண்ணலை. தேவைன்னா யார் வேணாலும் மார்க் பண்ணிக்கலாம். R2ங்கிறது நமக்கு 341லேருந்து 369. இது டிபெண்ட்ஸ் அப்பான் the performances. R3ல சப்போர்ட்டா இல்லை R2 R3யோட மிட் பாயிண்ட்ல சப்போர்ட்டா R2ல சப்போர்ட்டாங்கிறது அவனுடைய பெர்ஃபார்மன்சஸை பேஸ் பண்ணி வரும். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன்.